பிதாவாகிய தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையினாலும் பரிசுத்த ஆவியினாலும் உங்களுக்கு அன்பும் சமாதானமும் உண்டாயிருப்பதாக. இந்த கார்த்திகை மாதத்திலும் தேவன் கொடுக்கிற ஒரு ஆலோசனை, மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் சமீபித்திருக்கிறது. தேவன் கொடுக்கிற ஒரு counsel, repent, kingdom of God is near. அதற்கு ஆதாரமாக மத்தேயு 4ஆம் அதிகாரம் 17ஆம் வசனத்திலே இயேசு கிறிஸ்து சொன்ன ஒரு வார்த்தை, மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் சமீபித்திருக்கிறது சொல்லி சொல்றார். இந்த மனம் திருப்பப்பட வேண்டும். மூன்று விதமான காரியங்களிலே இந்த மனம் திருப்பப்பட வேண்டும். முதலாவது, பேய்களுக்கு செய்கிற ஆராதனையிலிருந்து விடுபட்டு இந்த மனம் தேவனை நோக்கி தேவன் ஒருவரை மட்டுமே ஆராதிக்க வேண்டும். இரண்டாவது காரியம், இந்த தனிப்பட்ட வாழ்க்கை, இந்த பாவ வாழ்க்கையிலிருந்து மனம் திரும்பி ஒரு பரிசுத்தமான வாழ்க்கை வாழ்ந்து தேவனை ஆராதிக்க வேண்டும். மூன்றாவது குறிப்பு, இந்த உலக வாழ்க்கையிலிருந்து விடுபட்டு பரலோக ராஜ்யத்துக்குரிய காரியங்களை தேடுகிறதாய் எங்களுடைய மனம் திரும்ப வேண்டும். முதலாவது குறிப்பாக நாங்கள் பார்ப்போம் என்று சொன்னால், இந்த பேய்களுக்கு பல நாடுகளிலே அவர்கள் ஆராதனை செய்து அதை பெரிய கொண்டாட்டமாய் கொண்டாடுகிறார்கள். இது மிகவும் ஒரு தவறான காரியம். ஏனென்று சொன்னால் ஆராதனை தேவன் ஒருவருக்கே சேரும். ஆகவேதான் இயேசு கிறிஸ்து யோவான் 4ஆம் அதிகாரம் 24ஆம் வசனத்திலே சொன்னார், தேவன் ஆவியாயிருக்கிறார், அவரை தொழுது கொள்கிறவர்கள் ஆவியோடும் உண்மையோடும் அவரை தொழுது கொள்ள வேண்டும். ஆகவே என் அருமையான ஜனங்களே, நீங்கள் தொழுது கொள்ள வேண்டும் என்று சொன்னால் தேவன் ஒருவரைத்தான் தொழுது கொள்ள வேண்டும். இயேசு சொன்னார், யோவான் 14ஆம் அதிகாரம் 6ஆம் வசனத்திலே இயேசு சொல்கிறார், நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாயிருக்கிறேன், என்னாலே அல்லாமல் ஒருவனும் பிதாவினிடத்திலே வர முடியாது. ஆகவே நாங்கள் இயேசுவை நோக்கி பார்க்கும் போது இயேசுவுக்கு ஊடாகத்தான் அந்த ஆராதனையை நாங்கள் செய்கின்றோம் என்பதை மிகவும் திட்டமும் தெளிவுமாக இந்த இடத்திலே நான் பதிவு செய்கின்றேன்.
ஆகவே பேய்களின் ஆராதனையிலிருந்து எங்களுடைய மனம் திருப்பப்பட்டு தேவனை நோக்கி எங்களுடைய ஆராதனை, எங்களுடைய இருதயம் இருக்க வேண்டும் என்று சொல்லி தேவன் விரும்புகின்றார். எப்படி தனிப்பட்ட வாழ்க்கையிலிருந்து மனம் திரும்புவது? ஒரு தனிப்பட்ட வாழ்க்கையை நாங்கள் எடுப்போம் என்று சொன்னால், மாற்கு 7ஆம் அதிகாரம் 20 தொடக்கம் 23 வசனங்கள் சொல்கிறது, மனுஷனுக்குள் இருந்து புறப்படுகிறவைகளே மனுஷனை தீட்டுப்படுத்தும் என்று சொல்றார் ஆண்டவர். எப்படி எனில், மனுஷனுடைய இருதயத்திலிருந்து பொல்லாத சிந்தனைகளும் விபச்சாரங்களும் வேசித்தனங்களும் கொலை பாதகங்களும் களவுகளும் பொருளாசைகளும் துஷ்டத்தனங்களும் கபடும் காம விகாரமும் வன்கண்ணும் தூஷணமும் பெருமையும் புறப்பட்டு வரும். இந்த பொல்லாத காரியங்கள் புறப்பட்டு வந்து என்ன செய்யுமா? ஒரு மனுஷனை தீட்டுப்படுத்தும் என்று சொல்லி ஆண்டவர் சொல்றார். ஆகவே இந்த பாவ குணாதிசயம் மாற்றப்பட வேண்டும். ஆகவேதான் நீதிமொழிகள் 28ஆம் அதிகாரத்திலே 13ஆம் வசனம் சொல்றது, தன் பாவங்களை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான், அவற்றை அறிக்கை செய்து விட்டு விடுகிறவனோ இரக்கம் பெறுவான் சொல்லி ஆண்டவர் சொல்றார். ஆகவே இதற்கு ஒரே ஒரு வழிதான் உண்டு. இயேசுவை நோக்கி நாங்கள் பார்க்கும்போது அவருடைய வார்த்தை சொல்றது 1 யோவான் 1ஆம் அதிகாரம் 7 தொடக்கம் 9 வசனங்களிலே, நம்முடைய பாவங்களை நாம் அறிக்கையிட்டால் பாவங்களை நமக்கு மன்னித்து எல்லா அநியாயத்தையும் நீக்கி சுத்திகரிப்பதற்கு அவர் உண்மையும் நீதியும் உள்ளவருமாயிருக்கிறார். இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் சகல பாவங்களை நீக்கி நம்மை சுத்திகரிக்கும். என் அருமையானவர்களே, அந்தரங்க பாவங்களை நாங்கள் அறிக்கையிடும் போது, இயேசுவிடத்தில் அறிக்கையிடும் போது அவருடைய ரத்தம் கழுவி எங்களை தூய்மையாக்குகிறது. ஆகவேதான் ஆண்டவர் சொல்றார் சங்கீதம் 147:3 இருதயம் நொறுக்குண்டவர்களை குணமாக்குகிறாராம் ஆண்டவர். உங்களுடைய இருதயம் நொறுக்கப்பட வேண்டும் ஆண்டவருடைய வசனங்களினாலே. என்றால் அவருடைய வசனம் எங்களை பரிசோதிக்கின்றது. அப்படி நாங்கள் அறிக்கையிடும் போது ஆண்டவருடைய வசனம் சொல்கிறது, அந்த இருதயத்துல என்ன மாற்றம் நடக்குதாம்? யோவான் 4ஆம் அதிகாரம் 23ஆம் வசனம் சொல்வது, எல்லா காவலோடும் என் இருதயத்தை காத்து கொள்ளும் போது என் இருதயத்திலிருந்து ஜீவ நீரூற்று புறப்பட்டு வருமாம். என்ன, உங்களுக்கு ஒரு ஜீவனை தருகிற ஜீவ நீரூற்று. அந்த ஜீவ நீரூற்று என்ன சொல்லப்பட்டிருக்கிறது? ஒரு வசனம் சொல்வது, பிரியமானவனே, உன் ஆத்துமா வாழ்வது போல நீ வாழ்ந்து எல்லாவற்றிலும் சுகமாய் இருக்கத்தக்கதாய் நான் வேண்டிக் கொள்கிறேன் சொல்லி பவுல் சொல்றார். ஆகவே இந்த ஆத்துமா வாழும் எப்ப நீங்கள் எல்லா காவலோடும் ஒரு பரிசுத்தமான வாழ்க்கையை வாழும் போது உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமான வாழ்க்கையை தேவன் கொடுப்பார். என் அருமையானவர்களே, ஆகவேதான் வசனம் சொல்வது மத்தேயு 5ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்திலே, இருதயத்திலே சுத்தமுள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் தேவனை தரிசிப்பார்களாம். ஆகவே இந்த கபடுள்ள இருதயம், திருக்குள்ள இருதயம் மாறப்பட்டு பரிசுத்தம் உள்ள இருதயமாய் வரும்போது நீங்கள் தேவனை தரிசிக்கின்ற ஒரு அனுபவத்திற்கூடாக நீங்கள் கடந்து செல்வீர்கள். என் அருமையானவர்களே, ஆண்டவர் என்ன சொல்றாராம்? எரேமியா 29ஆம் அதிகாரம் 13ஆம் வசனத்தை சொல்றார், முழு இருதயத்தோடும் உன் முழு பலத்தோடும் உன் முழு ஆத்மாவோடும் நீ தேவனை தேடினால் தேடுகையிலே நீ கண்டுகொள்வாய் என்று சொல்றார். ஆகவே ஒரு தேவனை தரிசிக்கிற அனுபவம் எங்களுடைய பாவ வாழ்க்கையிலிருந்து விடுபட்டு பரிசுத்தமான வாழ்க்கைக்கு செல்லும் போது கிடைக்கிறது. இன்னொரு வசனத்தையும் ஆண்டவர் சொல்றார். எசேக்கியேல் 36ஆம் அதிகாரம் 26, 27 வசனத்திலே சொல்றார், உங்களுக்கு நவமான இருதயத்தை கொடுத்து உங்கள் உள்ளத்திலே புதிதான ஆவியை கட்டளையிட்டு கல்லான இருதயத்தை உங்கள் மாமிசத்திலிருந்து எடுத்து போட்டு சதியான இருதயத்தை உங்களுக்கு கொடுப்பேன். உங்கள் உள்ளத்திலே என் ஆவியை வைத்து உங்களை என் கட்டளைகளில் நடக்கவும் என் நியாயங்களை கைக்கொள்ளவும் நான் செய்வேன் என்று சொல்லி இயேசு சொல்றார். ஏன்? அவர் இருதயங்களிலே வந்து ஆண்டவர் வாசம் செய்கிறார். வாசம் செய்வது மட்டுமல்ல, எங்களுக்கு ஒரு சமாதானத்தையும் இயேசு கொடுக்கிறார். என் அருமையானவர்களே, ஒரு மனம் திரும்பும் போது பாவ வாழ்க்கை இந்த மனம் திரும்பி ஒரு பரிசுத்தமான வாழ்க்கைக்கு இந்த எங்களுடைய வாழ்க்கையை நாங்கள் திருப்பும் போது, மாமிச புயத்தை விட்டு கர்த்தருக்கு மேலே அந்த நம்பிக்கையை வைக்கும் போது, கர்த்தர் மேல் நம்பிக்கை வைத்து கர்த்தரை தன் நம்பிக்கையாக கொண்டிருக்க மனுஷன் பாக்கியவான். அப்படிப்பட்ட ஒரு பாக்கியத்தை தேவன் உங்களுக்கு கொடுக்கிறார், அவரை தரிசிக்கத்தக்கதாய். ஆகவே என் அருமையானவர்களே, உங்கள் உள்ளார்ந்த மனுஷனிலிருந்து விடுபட்டு ஒரு பரிசுத்தமான வாழ்க்கை வாழத்தக்கதாய் உங்களை இயேசுவுக்கு நீங்கள் ஒப்புக் கொடுங்க. மூன்றாவது நாங்கள் பார்ப்போம் சொன்னால், இந்த உலக வாழ்க்கையிலிருந்து விடுபட்டு எப்படி நாங்கள் பரலோக வாழ்க்கைக்குள் செல்வது. 1 யோவான் 2ஆம் அதிகாரம் 15 தொடக்கம் 17 வசனம் சொல்றது, உலகத்திலும் உலகத்தில் உள்ளவைகளிலும் அன்பு கூராதிருங்கள் என்று ஆண்டவர் சொல்றார். ஏனென்றால் ஒருவன் உலகத்தில் அன்பு கூர்ந்தால் அவனிடத்துல பிதாவின் அன்பில்லை. அது மட்டுமில்லை, அவர் சொல்றார், ஏனெனில் மாமிசத்தின் இச்சையும் கண்களின் இச்சையும் ஜீவனத்தின் பெருமையும் உலகத்தினால் உண்டானவைகள், அவைகள் பிதாவினால் உண்டானவைகள் அல்ல. அதாவது உலகமும் அதன் இச்சையும் ஒளிந்து போம், தேவனுடைய சித்தத்தின்படி செய்கிறவன் எவனோ அவனே என்றென்றைக்கு நிலைத்திருப்பான். ஆகவே இந்த பொருளாசையாகிய இந்த விக்கிரக ஆராதனைக்கு மேலே எங்களுடைய கண்களை நாங்கள் வைக்க வேண்டாம். மாமிசத்தின் இச்சைக்கு இடம் கொடுக்க வேண்டாம். ஜீவனத்தின் பெருமைக்கு இடம் கொடுக்க வேண்டாம். இவைகள் உலகத்தினால் உண்டானவைகள். ஆகவே இந்த உலக வாழ்க்கையிலிருந்து நாங்கள் விடுபட வேண்டும் என்று சொன்னால் இயேசுவை நோக்கி எங்களுடைய மனக்கண்கள் திறக்கப்பட வேண்டும். ஆகவேதான் மத்தேயு 6ஆம் அதிகாரம் 33ஆம் வசனத்தில் சொன்னார், முதலில் தேவனுடைய ராஜ்யத்தையும் நீதியையும் தேடுங்கள், பின்பு எல்லாம் உங்களுக்கு கூட கொடுக்கப்படும். தேவனுக்காக நாங்கள் என்னென்னத்தையெல்லாம் இழக்கிறோமோ அவை எல்லாவற்றையும் ஆண்டவர் நூறத்தனையாய் பெருக்கிக் கொடுப்பார். அந்த ஆசீர்வாதம் தேவனிடத்திலிருந்து வருகிறது. பிலிப்பியர் 4:19 சொல்லப்படுகிறது, கிறிஸ்து இயேசுவுக்குள்ளாக எல்லா விதமான ஆசீர்வாதங்களையும் தேவன் நமக்கு கொடுக்கிறார், உலக பிரகாரமாய் ஆவிக்குரிய பிரகாரமாய். ஆகவே தேவனை தேடுகிற அனுபவம் நிச்சயமாக எங்களுடைய வாழ்க்கையில வேண்டும். இந்த உலக வாழ்க்கையிலிருந்து விடுபட்டு பரலோக ராஜ்யத்துக்குள்ளே செல்ல வேண்டும். ஆகவேதான் ஆண்டவர் சொன்னார் யோவான் 3ஆம் அதிகாரத்திலே, ஒருவன் மறுபடியும் பிறக்க வேண்டும், ஆவியினாலும் ஜலத்தினாலும் அவன் பிறக்க வேண்டும். அப்படி பிறக்கும் போது அவனுடைய உள்ளத்திலிருந்து ஜீவ நீரூற்று புறப்படும். பரலோக ராஜ்யத்தினுடைய காரியங்களை நீங்கள் புரிந்து கொள்ளலாம். கடைசியாக ஒரு வசனத்தை சொல்லி இந்த செய்தியை நான் முடிக்கிறேன். ரோமர் 14ஆம் அதிகாரம் 17ஆம் வசனம் சொல்வது, தேவனுடைய ராஜ்யம் புசிப்பும் குடிப்பும் அல்ல, அது பரிசுத்த ஆவியினால் உண்டாகும் நீதியும் சமாதானமாய் இருக்கிறது. அந்த சமாதானத்துக்குள்ளே, அந்த தேவனுடைய ராஜ்யத்துக்குள்ளே நாங்கள் களிகூரத்தக்கதாய் தேவன் எங்கள் ஒவ்வொருவரையும் மாற்றுவாராக. எனக்கு அருமையானவர்களே, நீங்கள் இயேசுவை ஏற்றுக்கொள்ளும் போது உங்களுடைய வாழ்க்கையிலே அவர் மனம் திரும்ப செய்து உங்களை பரலோகத்தினுடைய ராஜ்யத்துக்குள்ளே சேர்த்துக் கொள்வார் என்பதை இந்த இடத்திலே நான் பதிவிட விரும்புகிறேன். கர்த்தர் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.